வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது பூமியின் மிக பெரும் மர்மங்களுள் ஒன்றான கடல் பற்றி. நாம் விண்வெளியில் வெற்றி பெற்று நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டி சென்றோம். ஆனால் கடலின் ஆழம் நம்மால் இன்னும் அள்ளி பார்வை எடுக்க முடியவில்லை. ஏன் கடல் ஆராய்ச்சி இவ்வளவு சிரமமாக இருக்கிறது? அங்கு என்ன மர்மங்கள் மறைந்து இருக்கின்றன? சற்று பார்ப்போமே. கடல் என்பது உலகின் பெரும் நீர் சேமிப்பாகும். பூமியில் எழுபது சதவீதம் பகுதி கடல் நீரால் மூடப்பட்டிருக்கிறது. கடல் என்பது உலகின் மையம், உயிரின் மூலதனம். Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. பார்ப்பதையும் தாண்டி இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடல் நீரின் தன்மை எப்படி, அது எவ்வளவு ஆழம், அது எப்படி உருவானது, அதன் இயக்கங்கள் எப்படி, அலைகளுக்கும் கரைகளுக்கும் நடக்கும் தாக்கம் எப்படி, எப்படி கடல் உயிர்களுக்கான உலகமாய் உள்ளது என்பதை நாம் அறிவோம். கடல் நீர் ஆசிடாகிவிட்டதா? பூமியின் குளிர்ச்சி மாற்றத்தில் கடல் நீர் என்ன பாதிப்பை சந்திக்கிறது? இந்த ஆழ நீர் சூழல் எப்படி மாசடைகிறது? அது மனித செயல்களால் பாதிக்கப்படுகிறது என்பதை நாம் உணர்வோம். மனிதர்களால் விண்வெளியில் வெற்றிகள் பல கிடைத்தது. Apollo eleven, I S S, Hubble, James Webb telescope, Mars ரோவர்கள் இவை நம் கண்ணுக்கு தெரியாத நம்ம சூரிய குடும்பத்தை ஆய்வு செய்துள்ளன. ஆனால் பூமியின் எண்பது சதவீத பகுதி கடல். அந்த எண்பது சதவீத பகுதி முழுமையாக ஆராயப்படவில்லை. கடல் ஆய்வுக்கான சவால்கள் விண்வெளி ஆய்வுக்கு மாறுபட்டவை. விண்வெளியில் எடையில்லாத சூழல் இருப்பதால் ஆய்வு எளிது என்று நாம் நினைப்போம். ஆனால் கடல் ஆழத்தில் அழுத்தம், இருள், குளிர்ச்சி காரணமாக ஆய்வுகள் சற்று கடினம். கடல் ஆழத்தில் ஒவ்வொரு பத்து மீட்டருக்கும் அழுத்தம் கூடுகிறது. ஆறாயிரம் மீட்டர் ஆழத்தில் ஆயிரம் அடுக்கு யானை அழுத்தம் இருக்கும். இந்த அழுத்தம் மனிதனுக்கு முற்றிலுமாக தாங்கக்கூடியதாக இல்லை. அந்த சூழலில் இயந்திரங்களும் நீண்ட நேரம் இயங்க இயலாது. அதே நேரத்தில் சூரிய ஒளி கடல் ஆழம் எட்டி செல்ல முடியாது. ஆனாலும் அந்த அழுத்தத்திலும் ஆழத்திலும் வாழும் உயிர்கள் ஏராளமாக உள்ளன. இயற்கை எவ்வளவு ஆச்சரியமாக உள்ளது பாருங்கள். நாம் கற்பனை கூட செய்யாத அந்த இருளில் ஒளிரும் சில உயிர்கள் அங்கு வாழ்கின்றன.
கடல் ஆழத்தில் பல மர்ம உயிரினங்கள் வாழ்கின்றன. மின்சாரம் போல் ஒளிரும் ஹேங்லர் ஃபிஷ், கண்களில்லாத குளூப்பர் ஹீல், அதிரடியான கெயின் ஸ்குவிட், பெயரிடப்படாத பல உயிரினங்கள் இன்னும் வாழ்கின்றன. இவை எவ்வாறு இந்த சூழலில் தங்கள் உயிரை தக்க வைத்திருக்கின்றன? அவைகள் எப்படி உணவு பெறுகின்றன? இந்த உயிர்கள் நம் அறிவியலுக்கு புதிதுதானே? இத்தகைய உயிரினங்கள் சமீபத்தில் மேற்பரப்புக்கு வந்துள்ளன. அதற்கு என்ன காரணம்? பல சமயங்களில் புராணங்களிலும் இது பற்றி சில குறிப்புகள் உள்ளன. அந்த குறிப்புகளுக்கு பல அர்த்தங்களும் உள்ளன. ஜாக் குஸ்டோ கடல் ஆராய்ச்சியின் முன்னோடி. மெரியனா ட்ரெஞ்சில் பதினோரு கிலோமீட்டர் ஆழத்தில் ஜேம்ஸ் கேமரூன் தனியாக சென்றார். இந்த சாதனைகள் கடல் ஆழத்தை ஆராய்ந்து மனிதருக்கு தெரியாத உலகத்தை வெளிப்படுத்துவதே நோக்கமாகும். இன்று பல பேராசிரியர்கள், நிறுவனங்கள் கடல் ஆராய்ச்சியில் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். அதற்கு காரணம் கடலும் கடலில் உள்ள மர்மங்களே ஆகும். இந்தியா கடல் ஆராய்ச்சியில் முக்கியமான படிகள் எடுக்க தொடங்கியுள்ளது. அதில் முக்கியமான ஒன்று சமுத்ராயன் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் மனிதர்களை கடலின் மிக ஆழமான பகுதிகளில் அனுப்பி ஆய்வு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு ஒரு சப்சி மூளை, அப்படி என்றால் சப்மெர்சபிள் கேப்சியூல் தயாரிக்கப்படுகிறது என்ற தகவல்கள் உள்ளன. இது ஆறாயிரம் மீட்டர் ஆழம் வரை செல்லும் திறன் கொண்டது. இந்த திட்டம் இந்தியா முழுவதும் மிகுந்த எதிர்பார்ப்பையும் பெரும் உற்சாகத்தையும் உருவாக்கியுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் I S R O மற்றும் மத்திய கடல் ஆராய்ச்சி மையங்கள் இணைந்து பணியாற்றி இந்த திட்டத்தை விரைவில் நிறைவேற்ற திட்டமிட்டுள்ளனர். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்னவென்றால் கடலின் ஆழத்தில் உயிரியல், புவியியல் ஆய்வுகளை மேற்கொள்வது, புதுமையான உயிரினங்களை கண்டுபிடிப்பது, கடல் சூழல் மாற்றங்களை ஆய்வு செய்வது, கடல் வளங்களை பாதுகாப்பது. இந்த திட்டம் மட்டும் வெற்றி பெற்றுவிட்டால் இந்தியா உலகின் சிறந்த கடல் ஆராய்ச்சி நாடுகளுள் ஒன்றாக மாறும் என்று கணிக்கின்றனர். கடல் என்பது மர்மங்களும் மறைந்த வரலாறுகளும் நிறைந்தது. பழமையான நூல்கள், புராணங்கள், குறிப்புகள் இங்கு கடலின் கீழ் மறைந்த நகரங்கள், மூழ்கிய நகரங்கள், சமூகங்கள் இருக்கின்றன என்று கூறுகின்றன. உதாரணமாக ஆத்தியா நகரம், ஆடம்பரமான நகரங்கள் கடலுக்குள் மூழ்கியதாக கூறப்படுகின்றன. அங்கு கண்டுபிடித்த சில பொருட்கள் மற்றும் வரலாற்று சான்றுகள் இவை மனித வரலாற்றின் மறைந்த பகுதிகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளன. கடலுக்குள் மூழ்கிய கப்பல் பரப்புகள், போர்க்கப்பல்கள் மற்றும் பழமையான பொருட்கள் தொல்லியல் ஆய்வுகள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த சுரங்கங்களில் கப்பல்கள் மூழ்கிய காரணங்கள், அந்த பகுதிகளில் நடந்த வரலாற்று நிகழ்வுகள் பற்றிய தகவல்களை நம்முடைய பண்டைய வரலாற்றை புரிந்து கொள்ள உதவுகின்றன. இது மட்டுமல்லாமல் கடல் உயிர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் மாற்றங்கள் குறித்து நம்முடைய பழைய வரலாறுகளும் புராணங்களும் சொல்லியிருக்கின்றன. எடுத்துக்காட்டாக மகாபாரதம், ராமாயணம் போன்ற பெரிய புராணங்களிலும் கடல் மற்றும் அதன் மர்மங்கள் குறித்து பல தகவல்கள் உள்ளன.
விண்வெளி ஆராய்ச்சி மிக வேகமாக வளர்ந்துள்ளது. ஆனால் கடல் ஆராய்ச்சி ஏன் மெதுவாக உள்ளது? இதற்கு பல காரணங்கள் உள்ளன. இந்த ஆழத்தை ஆய்வு செய்யும் தொழில்நுட்பங்கள் மிகவும் விலை உயர்ந்தவை மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டுக்கான நிதி, ஆராய்ச்சியாளர்கள் கொண்ட குழுக்கள் மிக குறைவாக இருக்கிறது. ஆழ்கடல் ஆராய்ச்சி மிகவும் ஆபத்தானது. ஒரு சின்ன தவறும் குழப்பமும் கூட உயிரிழப்பை ஏற்படுத்தும். இதனால் ஆராய்ச்சியாளர்கள் கவனமாக நடக்க வேண்டும். விண்வெளி ஆராய்ச்சி போன்ற வேகமான முன்னேற்றம் கடல் ஆராய்ச்சியில் இல்லை. அங்கே தொழில்நுட்ப வளர்ச்சி மெதுவாக நடைபெறுகிறது. கண்டிப்பாக எதிர்காலத்தில் கடல் ஆராய்ச்சி மிக வேகமாக வளர்ந்து நம்முடைய அறிவை ஆழமாக விரிவுபடுத்தும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. எதிர்காலத்தில் நாம் அதிகப்படியான ஆழமான நீண்ட நேரம் இயங்கும் சப்மெர்சிபிள்கள், ரோபோட்டிக்ஸ், ஏஐ மற்றும் ட்ரோன்களை கடல் ஆராய்ச்சியில் பயன்படுத்தப் போகிறோம். மனிதர்கள் ஆறாயிரம் முதல் பதினோராயிரம் மீட்டர் ஆழத்தில் சுயமாக அல்லது துணை இயந்திரங்களுடன் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். புதியதாக கண்டுபிடிக்கப்படவிருக்கும் கடல் உயிரினங்கள் மனித வாழ்வில் புதிய மருந்துகள், உயிரியல், அறிவியல் முன்முயற்சிகளுக்கு உதவும். புதிய வளங்களை கண்டுபிடித்து சுறுசுறுப்பான வளங்களை சீர்திருத்தம் செய்வதற்கும் கடல் வளங்களை பாதுகாப்பதற்கும் ஆராய்ச்சிகள் அதிகரிக்கும். கடல் சூழல் மாறுபாட்டை புரிந்து கொண்டு புவி சூழல் மாற்றத்திற்கு எதிராக கடல் ஆராய்ச்சி முக்கிய பங்கு வகிக்கும். பல நாடுகள் இணைந்து கடல் ஆராய்ச்சி செய்தல், முக்கிய பயன்பாடுகளை பகிர்ந்து கொண்டு விரிவாக செயல்படுத்துதலும் சாத்தியமாகும். மக்களே, கடல் அது நம்முடைய பூமியின் பெரும் மர்மம், உயிரின் உணவு, எதிர்காலத்தின் அத்தியாயம். விண்வெளியில் நாம் வெற்றி பெற்றாலும் கடலின் ஆழத்தை இன்னும் வென்றிட முடியவில்லை. அது இன்னும் நமக்காக காத்திருக்கிறது. நிறைய புதிர்கள், மர்மங்கள், மறைந்த வரலாறுகளுடன் காத்திருக்கிறது. நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி.